தங்கம் போகிற ஸ்பீடுக்கு அதை துரத்துறதுக்கு நம்மளும் ரொம்ப வேகமாக ஓட வேண்டியிருக்கு. எவ்வளோ வேகமானா கொஞ்சம் கூட நம்ம எதையுமே அனுபவிக்காமல் அதுக்காகவே சேர்க்கணும் சேர்க்கணும்னு எல்லாத்தையும் தியாகம் பண்ணி ஓட வேண்டியிருக்கு. அதுவும் எவ்வளோன்னு பார்க்குறீங்க, இப்போ உள்ள காலகட்டத்துக்கு ஒரு பவுன் ஏதாவது எடுக்கணும் அப்படின்னாலே அவ்வளோ ஸ்பீடாக எல்லாத்தையும் தியாகம் பண்ணிட்டு தான் நம்ம சேர்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா அப்படி இப்படி கூட்டி கழிச்சு எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 1,10,000 ரூபாய் ஒரு பவுனே வருது இல்லையா? ஆனால் அப்படி அது ஓடினாலும் கூட தங்கம் வேணாம்னு நம்மளால் சொல்ல முடியாது. ஏன்னா அது ஒரு ஆபரணங்களோ அழகுக்காகவோ மட்டும் இல்லைங்க, அது ஒரு பெரிய சேவிங்ஸும் கூட. ஆனால் அப்படி ஒரு சேவிங்ஸுக்கு நம்ம அந்த கோல்டு சேர்க்கும்போது, அந்த நகையாக வாங்கும்போது அதுக்கு செய்கூலி சேதாரம்னே நம்ம எக்கச்சக்கமாக செலவு பண்ணுறோம். எக்கச்சக்கமான ஒரு பவுனுக்கே 10,000 அதுக்கு மேலே கூட கொடுக்குறோம். சில ஆபரணங்களுக்கு 14% கூட வேஸ்டேஜ் வருது. 14 என்னங்க, எங்கள் ஆத்துக்காரர் ஆசைப்பட்டாருன்னு அவருக்கு ஒரு மோதிரம் செய்யலான்னு போய் செய்கூலி சேதாரம் கேட்டேன். 21% சொன்னாங்க ஒரு மோதிரத்துக்கு. வேண்டாம் வேண்டாம், உங்கள் மோதிரத்தை நீங்கள் வச்சுக்கோங்க, எங்கள் காசை நான் வச்சுக்கிறேன்ட்டு நான் வந்துட்டேன். அதுக்காக மோதிரம் போடலையான்னு கேட்டால் அதுதான் இல்லை. அவர் வச்சிருந்ததை விட, அவர் செய்யணும்னு ஆசைப்பட்டதை விட அழகாக ஒரு மோதிரம் ஃபார்மிங்கில், அதாவது கவரிங்கில் வாங்கி கொடுத்தாச்சு. ஐய, கவரிங் தானே இப்படி உங்களுக்கு தோணலாம். சேவிங்ஸுன்றது எவ்வளோ முக்கியமோ அதே போல் நமக்கு நகை போட பிடிக்கும் அப்படின்னா அதை நம்ம போட்டு அனுபவிக்கிறதும் ஒரு முக்கியமான விஷயந்தான். ஏன்னா நம்ம மனசுக்கு நிறைவை கொடுக்கக்கூடிய விஷயம் இல்லையா? ஆனால் இந்த சேவிங்ஸ்குள்ளே உள்ள கோல்டும் நம்ம மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஆபரணங்களும் ஒன்றுக்கு ஒன்று முரண்பட்டு நிற்கும் பொழுது இதை எப்படி சரி பண்ணுறதுன்னு பார்த்தா கொஞ்சம் கஷ்டம்னாலும் ஆனால் இதுக்கும் ஒரு வழி இருக்குங்க. எஸ், இது அடுத்த ஆப்ஷனான கவரிங் தான். கவரிங்கிறது ரொம்ப சீப்பெல்லாம் கிடையாது. இன்ஃபேக்ட் கோல்டில் ஒரு டிசைன் எடுத்தால் லைஃப் லாங் போட்டிருக்கணும். ஆனால் கவரிங்கில் அப்படி கிடையாது. டிசைன் டிசைனாக போடலாம், காஸ்ட்டும் கம்மி, நிறைய ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம், நிறைய போட்டு திருப்திப்பட்டுக்கலாம். நீங்கள் 10 பவுன் எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்க, சேர்த்து வைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதில் ஒரு பவுனுக்குரிய செய்கூலி சேதாரம் ஜஸ்ட்டு 10,000 எடுத்து நீங்கள் கவரிங் நகை வாங்கி வச்சுக்கிட்டு மீதி 9 பவுனு நீங்கள் காயினாக எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 90,000 சேவ் ஆகுது. அதுலேயே ஒரு பவுன் நீங்கள் கரெக்ட் பண்ணிடலான்லாம் பார்த்துக்கோங்க. சேவிங்ஸ் தான் முக்கியம். அப்போது நீங்கள் அதை அப்படி சேர்த்து வச்சுக்கிட்டு கவரிங் எடுத்து திருடன் பயத்துலேருந்தும் நம்மளை நம்ம காப்பாற்றிக்கலாங்க. அரை பவுனுக்கே கொன்னுட்டு திருடிட்டு போகிறாங்கன்னா பார்த்துக்கோங்க. ஒரு 50,000க்குலாம் மனித உயிர் அவ்வளோ மோசமாக கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியல.
இந்த மோசமான மனித மிருகங்கள் இருக்கிற இடத்துல தான் நம்மளும் நடமாடிக்கிட்டு இருக்கோம். அப்போ நம்மளை நம்ம காப்பாற்றிக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். பவுனை போட்டுக்கிட்டு இப்போ எல்லா இடத்துலையுமே நம்மளால் போயிட்டு வர முடியல, சேஃப்டி இல்லை. சேஃப்டி இல்லைன்னா உயிர் போகக்கூட வாய்ப்பு இருக்குன்றப்ப நம்மளால் எப்படி ஒரு தைரியமாக துணிச்சலோடு போக முடியும் அந்த இடத்துக்கு? ஆனால் கவரிங்கன்றப்ப கண்ணை பறிக்குதுன்னு அவன் திருடவே வந்தாலும் கூட ஏதோ ஒரு வகையில் நம்ம கழட்டி கொடுத்துடலாம், இல்லை எப்படியும் நம்மளை காப்பாற்றிக்கலான்னு விடுங்க. அது போச்சுன்னா பரவாயில்ல, நம்ம போராட மாட்டோம். அவன் பிச்சுக்கிட்டு போனான்னா பரவாயில்லனா கூட போராட மாட்டோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், சேஃப்டி முக்கியம் ஃபஸ்ட்டு. அதனால் கோல்டு காயினாக வாங்கி சேவ் பண்ணி வைங்க. நாளைக்கு எல்லா வகையிலையும் தேவைப்படும். நம்ம ஃப்யூச்சருக்கு கண்டிப்பாக கோல்டு உதவும். ஆனால் அதை நம்ம தொலைச்சிடக்கூடாது, மிஸ்யூஸ் ஆகிடக்கூடாது, எந்த கஷ்டமும் நமக்கு வந்துடக்கூடாதுன்னா கோல்டை தனியாக சேர்த்து வச்சுக்கிட்டு கவரிங்கை போடுங்க, அனுபவிங்க, அழகுபடுத்திக்கோங்க. நீ கவரிங் தானே போட்டிருக்கேன்னு உங்களை யாராவது சீப்பாக பார்த்தாங்க அப்படின்னா அவங்கள நீங்கள் சீப்பாக பார்த்துட்டு வாங்க. ஏன்னா பெண்களோட அடையாளன்றது அந்த மஞ்சள் உலோகம் மட்டும் இல்லை, நிறைய நிறைய இருக்குது. பெண்களோட அணிகலனும் அழகும் கூட அவங்களோட குணங்கள் தான். அதனால் நீங்கள் கவரிங் போட்டிருந்தீங்கன்னா யார் உங்களை சீப்பாக நினச்சாலும் ஜஸ்ட் லைக் தட்னு விட்டு தள்ளிட்டு போய்கிட்டே இருங்க. ஏன்னா நீங்கள் போகிற பாதை சரி அப்படின்றப்ப உங்களை பார்த்து யாராவது தப்பாக நினச்சாலோ இல்லை தாழ்வாக நினச்சாலோ அதுக்கு நீங்கள் ஒரி பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. அதனால தான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கோல்டை சேமித்து வைங்க, கவரிங்கை போட்டு அழகு பாருங்கள். ரெண்டையுமே விட்டுறக்கூடாதுல்ல. ஆனால் கவரிங் நகை வாங்கி போட்டு அழகு பார்க்கணுன்னு உங்கள் மனசை முடிவு எடுத்துச்சுன்னா நம்ம கலிமா டெக்ஸை மறந்துடாதீங்க. Okay, bye.